கொஞ்ச நேரம் தான் குளிச்சா கரையாரத்து வாங்க.
குளிக்க போறோம், குளிக்க.
டண்டக டண்ட அச்சுமா அச்சுமா.
பாதை ரொம்ப இதாக இருக்குது தெரியும்.
அதான் இங்க குளுமையா இருக்கு இந்த ஏரியா.
ஆமா, குளிக்க போறோம், ஆத்துக்கு குளிக்க போறோம்.
பாத்துனால
பாக்கு மரம், இதான் பாக்கு மரம் தெரியுதா? பாக்கு மரம் தெரியுதா? இதான் பாக்கு மரம். This is பாக்கு மரம். நல்ல ஸ்லோவா வர வீடியோ இருக்கு.
இதான் பாக்கு மரம்.
பாக்கு மரம். இது தென்னங்கன்று, வாழை மரம்.
நம்ம ஊருக்காரங்களுக்கு வாழை மரமே தெரியும்.
குளிக்க போற இடத்த பத்தில காடு மரம். எம்மா, ஆறு செடி சரியான ஆறுடி. கீழே பாரு, தெரியுதா? பள்ளத்துல இருக்கு தெரியுதா? ஏ கருமணி கடை. எது செவ்வாழ? கொலை கிடக்கா? கொலை கிடக்கா?
இதுதான் செவ்வாழை.
இதான் செவ்வாழை மரம், பாத்துக்காங்க. கொலை தெரியுதா?
கொலை கொலையா.
அண்ணா ஒன்று பூ இப்பதான் பூத்து இருக்கு, அதை காமிச்சிங்க.
ஆமா, அண்ணி செவ்வாழை பூ என்ன பூத்து.
இங்கேயும் ஆட்கள் இடம் நம்ம இது போட்டுட்டு இருக்கு. எல்லாம் குளிக்க வந்தாச்சு. இது பாதை இருக்கு, அண்ணா இருக்கு பாதா.
நான் இப்பதான் காய் எங்க பாரு அனுதா, அது ஒவ்வொரு இதாக நீ செக்ஷனா போடலாம். பூவு, அதுக்கு அடுத்தது காய், அதுக்கு அடுத்தது பெரிய காய்.
எடி பெரிய ஆறு. எம்மா, இன்னைக்கு எப்படி நாங்க குளிப்போம்?
என்ன கரை தெரியல, தெரியும்.
சரி வாங்க, இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இங்க வைங்க.
எனக்கு வீர வீர கம்பி வலிக்கிட்டு விழுந்துடாதீங்க.
எப்படி குளிப்போம்?
இறங்கு இறங்கு.
இதுல பொங்கில சாப்பிட்டுருக்காங்கல்ல.
இங்கதான் ஜோரம் கொண்டு வந்து சாப்பிடணும் நினைச்சேன்.
அழகா பிளான் போட்டுருக்கலாம், அழகா இருந்திருக்கும். எப்படிங்க? ஏ நல்ல பழமா இருக்குமா?
ஒத்துல போவாத, ஒத்துல போனா
ஏன் நீங்க அங்க தள்ளி போங்க.
எப்படிங்க குளிக்க முடியும்?
எப்படி குளிக்க?
இறங்குங்கடே.
குளிக்க போறோம். பாய்.
ஏ நல்லா இருக்கா?
அச்சுமா நீ இரு, அம்மா வாரேன்.
மக பாத்து போமா, பாத்து.
இருக்குன்னா எனக்கு எவ்வளவு சைஸுக்கு இருக்கா?
நாங்கள் விருந்து வீட்டுக்கு வந்த இடத்துலயாக இங்கே வந்திருக்கோம். இந்த ஆறு இருக்குதுன்னு சொன்னாங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தான், நேனம் பஞ்சாயத்தில் இருக்குது இந்த ஆறு. எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? ஃபுல்லும் மணல் தான். கீழே கரையில் ஃபுல்லும் மணல், கரை தான். ஆனால் உங்களுக்கு குளிக்கிற ஒரு தைரியம் இருந்துச்சுன்னா அழகாக குளிச்சிடலாம். அப்புறம் இதே மாதிரி எனக்கு நான் வந்து எங்கேயாவது போகிற இடத்துல ஏதாவது எனக்கு பிடிச்ச நேச்சுரலான இடம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுவேன். எனக்கு வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேற என்ன சொல்ல? ஆனால் நல்லா இருந்துச்சு பார்த்துக்கோங்க குளிக்கிறதுக்கு. இடம் சூப்பராக இருந்துச்சா? அது ஒரு பயம், ஒரு எப்படின்னா ஒரு ஒத்தைக்கெல்லாம் வந்து குளிக்க முடியாது, அவ்வளோத்துக்கு ஒரு ஏரியா அந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம்.